வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆடி மாசத்துல வரக்கூடிய மூன்றாம் பிறை வழிபாடை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மூன்றாம் பிறை என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றியும், எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணணும், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால எல்லாருமே தொடர்ந்து இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறது எனக்குமே அடுத்தடுத்த வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். இப்போ வாங்க நம்ம தொடர்ந்து பதிவை பார்க்கலாம். அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய மூன்றாவது நாளில் தான் நம்ம இந்த பிறை தரிசனம் செய்யணும். பிறை தரிசனம் செஞ்சா கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அவருடைய தலையில பிறை நிலவை சூடியிருக்காரு. அதனால நம்ம இந்த பிறை நிலவை தரிசனம் பண்றதும் சிவபெருமான தரிசனம் பண்றதும் ரெண்டுமே ஒண்ணுதான். இந்த மூன்றாம் பிறை நிலவுல பாத்தீங்கன்னா சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒன்னா சேர்ந்து காட்சி தரதா சொல்லப்படுது. நீங்க சிவபெருமான நேரில் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மூன்றாம் பிறை அன்னைக்கு பிறை நிலவை தரிசனம் செஞ்சுக்கோங்க. ஆடி அமாவாசை நேற்றைய தினம், அதாவது நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு முடிஞ்சிருச்சு இல்லையா? அப்ப இந்த மூன்றாம் பிறையானது எப்ப வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து இந்த மூன்றாம் பிறை தரிசனமானது வந்திருக்கு. இறைவனுடைய பரிபூரணமான ஆசையை நீங்க பெறணும் அப்படின்னாலும், நீங்க நினைச்ச வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னாலும் வழிபாடை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இப்ப நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் வழிபாட்டுக்கு சிறந்த மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நாளை தினம் பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும், உங்களுடைய மனசு தெளிவு பெறணும், அம்மனுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கணும், சிவபெருமானுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நீங்க போங்க. அங்க சிவபெருமான தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சக்தி தேவியையும் தரிசனம் செஞ்சுட்டு அந்த கோவில்ல இருந்து பிறை நிலவை நீங்க பார்த்து உங்களுடைய ரெண்டு கைகளையும் ஏந்தி என்ன வேண்டுதல்கள் நீங்க வைக்கிறீங்களோ அது அப்படியே பலிக்கும். நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வேண்டுதல்களையுமே சொல்லாதீங்க. ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும் இந்த நேரத்துல நீங்க சொல்லிக்கோங்க. ஒருவேளை உங்க வீட்டு பக்கத்துல சிவன் கோவிலே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உங்க வீட்டு பக்கத்துல என்ன கோவில் இருக்கோ சரி, அந்த கோவிலுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய தெய்வத்தை தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க அங்கேருந்து பிறைநிலவை பார்த்து தரிசனம் செஞ்சுக்கோங்க. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு வரக்கூடிய இந்த பிறை தரிசனத்தை நீங்க கோவிலுக்கு போய் அங்கிருந்து தான் வழிபாடு செய்யணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாளைக்கு சாயங்காலம் பிறை நிலவு பாத்தீங்கன்னா ஆறரை மணிக்கு மேல ஏழேகால் மணிக்குள்ளார தெரியும். ஆனா மேகமூட்டமா இருக்கக்கூடிய சமயத்துல சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பிறை நிலவு தெளிவா தெரியவே தெரியாது. ஒருவேளை உங்களுக்கு பிறை நிலவு தெரியல அப்படிங்கிற பட்சத்துல கவலையே படாதீங்க. மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்று சந்திர பகவானை மனசார நினைச்சு உங்களுடைய வேண்டுதலை நீங்க நேர்மறையா சொல்லணும். உதாரணத்துக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னு நான் சொல்றேன். ஒருவேளை உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, எனக்கு நல்ல வேலை கிடைச்சிருச்சு, கை நிறைய நான் நல்லா சம்பாதிக்கிறேன், ரொம்பவே சந்தோஷமா நான் வேலை பார்க்குறேன், நான் வேலை பார்க்குற இடத்துலையுமே எனக்கு எல்லாருமே ரொம்ப அனுசரணையா இருக்காங்க நான் செல்வ வளத்தோட சந்தோஷமா இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு நேர்மறையா இதே மாதிரி தான் நீங்க சொல்லணும். இல்லை நீங்க திருமணத்துக்காக நீங்க வேண்டுறீங்க அப்படின்னா, எனக்கு திருமணமாகி பிள்ளைகளோட நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நல்ல வாழ்க்கையானது எனக்கு கிடைச்சிருக்கு, நல்ல மனைவி எனக்கு கிடைச்சிருக்காங்க, நல்ல குழந்தைகள் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு இது மாதிரி தான் நீங்க நேர்மறையா உங்களுடைய வேண்டுதல்களை நீங்க வைக்கணும். இது மாதிரி நீங்க உங்களுடைய வேண்டுதல்களை நீங்க வைக்கிறப்ப கண்டிப்பா அது அப்படியே பலிக்கும். கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா அதையுமே நீங்க இதே மாதிரி தான் சொல்லணும். இப்ப கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா எப்படி நீங்க சொல்லணும் அப்படிங்கிறத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு இது எப்படி சொல்லணும் அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? தெரியாம இருக்கிறவங்களுக்கு அது பயன்படும்ல. அதனால கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நம்ம நேர்மறையா எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. பாக்குறவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். இப்படி நீங்க நேர்மறையா உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் சந்திர பகவான் கிட்ட வச்சுட்டு ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்க இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபாடு செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க நிறைவு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றது எனக்குமே அடுத்தடுத்த வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.